நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
அம்பேத்கார் பௌத்தம் தழுவிய நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நண்பன் பயிற்சி மையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கார் பௌத்தம் தழுவிய நாள் விளக்க விழிப்புணர்வு கூட்டம் மாநில தலைவர் ஆனந்தன் ஆலோசனையின்படி மாவட்ட தலைவர் சிங்காரவேல் தலைமையில் மாவட்ட செயலாளர் மணிவண்ணன் முன்னிலையிலும் ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் திருமாறன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், 75 ஆண்டுகால இந்திய வரலாற்றில் உயர் ஜாதியினரே இந்தியாவை ஆளுகிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய சட்டங்களை சிலவற்றை பதிவேட்டில் இருந்து நீக்கியுள்ளார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுங்கள். நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு டாக்டர் அம்பேத்கரின் கொள்கைகளையும் சட்டங்களையும் அடித்தட்டு மக்களுக்கும் எடுத்துரைத்து கற்றுக் கொடுங்கள் என்று சிறப்புரையாற்றினார். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயாசாமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கலைவேந்தன், மாவட்ட பொருளாளர் செல்வராசு, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தலைவர் ஈஸ்வரன், சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் பிரகாஷ், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீபன்.
இன்று இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய முக்கியமான நாள். உலகத்திலேயே முதல் முதலில் சமத்துவத்தை போதித்த நம்முடைய மகத்தான மகான் கௌதமர் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு அறிவு போதித்தவர். அவரை பின்பற்றி இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய மகத்தான தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் புத்தரை தன்னுடைய தலைவராக, கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு பௌத்தத்தை தழுவிய நாள். ஆக இன்றைக்கு ஒரு சமத்துவம் பிறந்த நாளாக இந்தியா எங்கும் இன்றைக்கு இதை கடைபிடிக்கிறார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தம் தழுவிய நாளில் நாக்பூரில் இன்றைக்கு மட்டும் கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு திரளுகிறார்கள். காரணம், கௌதம் புத்தருடைய சித்தாந்தம், அவருடைய நெறி இன்றைக்கு உலகம் முழுக்க பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கள்ளக்குறிச்சி சட்டமன்றம், சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக இதை நாங்கள் இன்றைக்கு கடைபிடிக்கின்றோம்.
விவி குமரன் மோட்டார்ஸின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் அனந்தலை ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மேல்நெல்லி கிராமத்தின் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழின நல்லுள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட கவுன்சிலர், திமிரி ஒன்றியம் 13ஆம் மாவட்ட கவுன்சிலர் கடவை பக்கத்தில் சிவகுமார் மேல்நெல்லி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆனைமலூர் ஊராட்சி சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி ஊராட்சி மன்ற சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி பஞ்சாயத்து சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆயிரம் ஊராட்சியின் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் ஊராட்சி சார்பாக உலக தமிழ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடியார், மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எஸ்.எம். சுகுமார், வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ மோகன் அவர்களின் சார்பாக உலகத் தமிழர் அனைவருக்கும், வாலாஜா நகர மக்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.